Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 2025 மீன ராசிக்குள்ளே இருக்கிற பூரட்டாதியில் இருக்க சனிப்பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? இந்த பூரட்டாதியில் இருக்கிற சனி மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்துக்கு என்ன செய்வார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல காலம் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு வந்து பண வரவு மிக சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அதாவது கைப்பணம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த கைப்பணம், அதாவது லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இடம் விற்று, இல்லை ஏதோ ஒரு தொழிலில் பல்க் ஆர்டர்ஸ் வந்து ஒரே செக்கில் கோடிக்கணக்கான பணம் வர்றது, அந்த மாதிரி பணம் இல்லை. இது வந்து கைப்பணம் அப்படின்னு சொல்கிறது. ஓகேங்களா? நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வரும், ஆனால் கை நிறையா வரும். திடீர்னு ஏதோ ஒரு நீங்கள் பண்ணிகிட்ருக்க தொழிலில் இன்றைக்கி ஒரு கொஞ்சம் ஆர்டர்ஸ் நிறையா வந்து எப்போ வந்து வீட்டுக்கு போகிறப்போ, நம்ம நைட் வீட்டுக்கு போகிறப்போ ஒரு 15,000 எடுத்துகிட்டு போவீங்க அப்படின்னா அன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு 25,000 வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு சந்தோஷமாக பணம் வந்துருச்சு அப்படின்ட்டு வீட்டில் வந்து ஏதோ ஒன்று கேட்டிருப்பாங்க, அந்த கொஞ்சம் ஒரு மினிமமாக கேட்டிருப்பாங்க இல்லைங்களா? ஒரு மிக்சி வாங்கி கொடுங்க, மிக்சி வேலையே செய்ய மாட்டேங்குது அப்படின்னு கேட்டிருப்பாங்கல்ல. திடீர்னு ஆகா இந்த 10,000 ரூபாய் ஜாஸ்தி வந்துருச்சு இல்லை இன்றைக்கி, எந்த செலவும் அதுக்கு நம்ம வச்சிருக்க மாட்டோம், வரும்னே தெரியாமல் இருக்கும். அதனால அந்த எந்த செலவும் இருக்க மாட்டோம். நீ மிக்சி கேட்டியில்ல, இந்த மாதிரி பணம் வந்திருக்கு, இந்தா வச்சுக்கோ, எப்போ போய் மிக்சி வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு அந்த பணத்தை இதுக்கு பண்ணிக்கோ அப்படின்னு இப்படி எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு வந்து கையை கடிக்காமல் அந்த பணம் நம்ம ஒரு சாமானை வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த மாதிரி கை பணம் அப்படின்றது எப்போ வர்றதுலேருந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக, ஆனால் அது வந்ததுனால நமக்கு ஒரு சந்தோஷம் திருப்தி இருக்கும். அந்த மாதிரி பண வரவு மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சனி வந்து இந்த 45 நாட்கள் புரட்டாதியில் இருக்க வரைக்கும் அவங்களுக்கு அந்த மாதிரி கிடைக்கும். அதே போல் வேலையில் இருக்கிறவங்களுக்கு ரிலாக்ஸாக வேலை செய்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு சேலரி மட்டும்தான் வரும், எக்ஸஸாக எதுவும் வரக்கு வாய்ப்பு இருக்காது. ஏதாவது இந்த இன்சென்டிவ் எல்லாம் வர்றவங்களுக்கு வேணால் அந்த இன்சென்டிவ் அந்த வழியில் அவங்களுக்கு அந்த பணத்தை கொடுப்பார். நார்மலாக ஒரே சேலரி தான், அந்த மாதம் முழுக்க போகிறவங்களுக்கு ஒரே சேலரி தான் இருக்கவங்களுக்கு வேலை கொஞ்சம் இலகுவாக இருக்கும், ஈஸியாக செய்கிற மாதிரி, இந்த மாதம் முழுக்க கொஞ்சம் ஜாலியாக செய்கிற மாதிரி, ரொம்ப அமுக்கி ரொம்ப டென்ஷனாக இல்லாமல் கொஞ்சம் ரிலாக்ஸாக செய்கிற மாதிரி வேலையை சனி கொடுப்பார் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இந்த எக்ஸ்ட்ராவாக படுற பணத்தையும் சரி, அந்த எக்ஸ்ட்ராவாக கிடைக்கிற அந்த வேலை பளுவிலேருந்து கிடைக்கிற அந்த ஃப்ரீனஸையும் சரி, இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்கள் சேர்த்தி வைக்கவோ அதை நல்லபடியாகவோ செலவழிக்க மாட்டாங்க. அந்த நேரத்தையும் சிறப்பாக ஒரு நல்வழியில் செலவழிச்சிக்க மாட்டாங்க. நேரம் இருக்கே, இந்த மாதிரி ஒரு வேலை அம்மா சொன்னாங்களே இதை போய் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி செய்ய மாட்டாங்க. நேரம் இருக்குல்ல, ஜாலியாக இருப்போம், வெட்டி கதை பேசுறது, வீணாக ஃபோன் பார்த்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடைச்சாங்க ஒரு கேங் சேர்த்திட்டு வெளியே போய் ராகு அப்படின்றதுனால அவங்களுக்கு வந்து அந்த தண்ணி அடிக்கிற பழக்கமெல்லாம் இருக்கும். அது அந்த மாதிரி ஏதாவது செஞ்சு அந்த டைமை வேஸ்ட் பண்ணுறது அப்படின்னு தான் இருக்கும். அதே போல் இந்த எக்ஸ்ட்ரா வர்ற பணத்தை ஒரு சேமிப்பில் போட்டுடலாம், இல்லை ஏதாவது ஒரு இந்த குழந்தைங்க படிப்பு செலவுக்காக ஒரு அக்கௌண்ட் ஆரம்பித்து குழந்தைங்க பேரில் போட்டு வைக்கலாம். அந்த மாதிரி அந்த பணத்தை பத்திரப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணமே இல்லாமல் அந்த எக்ஸஸாக வர்ற பணத்தை உடனே அப்போவே செலவு பண்ணி முடிச்சிடணும் அப்படின்னு தான் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் ராகுவுக்கு பணம் வந்தது. அதுவும் அளவாக நிறைய வராமல் அளவாக பணம் வரும்போது அதை வந்து எந்த ஒரு உருப்படியான விஷயத்துக்கும் செலவு பண்ணாமல் டக்குன்னு வெட்டியாக செலவு பண்ணி முடிச்சிருவாங்க. நேரம் கிடைச்சாலும் அதை வீணடிச்சிருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் திருவாதிரை நட்சத்திரக்காரங்க செய்வாங்க. அதே போல் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து பணம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஒன்றா குழந்தைங்க வெளிநாட்டில் இருந்து அங்கிருந்து பணம் அனுப்பி வைப்பாங்க, அல்லது ஏதோ ஒரு வகையில் தொழில் மூலமாகவோ ஏதோ ஒரு மாதிரி வெளிநாட்டு பணம் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வரும். பூரட்டாதியில் சனி இருக்கிற வரைக்கும் அது கிடைக்கும். அதே போல் வெளிநாடு போய் சுற்றி பார்த்துட்டு வர்றது, அதாவது அங்கே போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வர்றது, பணத்தை செலவழிச்சிட்டு வர்றது அப்படிங்கிற விஷயமும் மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்கும். அதே போல் சினிமா தொழில், இந்த கேமரா வச்சு வேலை செய்கிறாங்க நபர்களுக்கு, அதாவது எம்ஆர்இ ஆட்கள் கூட ஒரு கேமரா முன்னாடி உட்காந்து பேசுகிறது, அந்த மாதிரி கேமராவை வச்சு அவங்கள பிரபலப்படுத்திக்கிற சினிமாக்காரர்கள், இந்த மாதிரி யூடியூபர்கள், இந்த மாதிரி நிறையா சீரியல்ஸ் எடுக்கிறவங்க, அந்த மாதிரி ஆட்களுக்கும் இது மிக மிக நல்ல காலமாக இருக்கும். பணவரவையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் அகம் சார்ந்து அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி திருவாதிரைக்காரர்களுக்கு பூரட்டாதியில் இருக்கிற சனி திமிரை கொடுப்பார் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மாதிரி திமிராக தான் அவங்க இருப்பாங்க. எனக்கு மேலே யாரும் இல்லை, நான் தான் அல்டிமேட் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் அவங்க இருப்பாங்க. யாரையுமே மதிக்க மாட்டாங்க. கொஞ்சம் அவங்கள விட கொஞ்சம் வசதி தான், வேறு எந்த விஷயமும் இல்லை, வசதியில் கொஞ்சம் குறைவாக இருக்கிறவங்கள அவங்கக்கிட்ட நம்மக்கிட்ட இருக்கிற அளவுக்கு பணம் அவங்கக்கிட்ட இல்லை அப்படின்னு இவங்க நினைச்சா அவங்கள ஒரு பொருட்டாகவே மதிக்கவே மாட்டாங்க. ஒரு கொஞ்சம் ஒரு மனிதாபிமானத்தோட கூட அவங்கக்கிட்ட நடந்துக்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இவங்களுக்கு நல்லா தெரிஞ்சவங்க, ஆனால் அவங்க வசதி கம்மியானவங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து ஒரு ரோட்டில் போயிட்டுருக்காங்க, அவங்கள நம்மளுக்கு நல்லாவே தெரியும், இவங்க காரில் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களோட பைக்கு பஞ்சர் ஆகி அவர் நின்று அங்கே பஞ்சர் போட்டுட்ருக்காரு அப்படின்னா பார்த்துக்கிட்டே ஏன்னு கூட நிறுத்தி உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமா அப்படின்னு கூட கேட்க மாட்டாங்க. நல்லா தெரிஞ்சவங்களாக தான் இருப்பாங்க. அவங்களும் இவங்களை பார்த்துருவாங்க. ஆனால் அவங்க பார்த்தா கூட உனக்கு என்னன்னா எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி போயிட்டே இருப்பாங்களோ தவிர அவங்கள மதித்து வண்டியை நிறுத்தி உனக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் வேணுமா, நான் ஏதாவது பஞ்சர் ஆளை அனுப்பட்டுமா, ஆனால் இவங்களால அதெல்லாம் செய்ய முடியும்னாலும் கூட அவனுக்கெல்லாம் என்ன செய்யறது அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டோட போயிடுவாங்களோ தவிர ஒருத்தருக்கு ஒரு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு வரவே வராது ஃப்ரெண்ட்ஸ். அவங்கக்கிட்ட இருந்து சரியான திமிர் பிடிச்சவன் அப்படிங்கிற பேரை தான் வாங்குவாங்க. ஓகேங்களா? அகம் சார்ந்த வகையில் ராகு மிதுன திருவாதிரை ராகு இதை தான் செய்வார் ஃப்ரெண்ட்ஸ். சனி ராகு சேரும்போது இந்த விஷயங்கள் தான். பூரட்டாதியில் குருவோடு சேர்ந்திருக்கும் சனி திருவாதிரை ராகு நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதிரி பலனை தான் தருவார் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.